அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ் தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் குப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி, கைதட்டினா ஊர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நல்லா கைதட்டினீங்க, நல்லா ரசிக்கிறீங்க, நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேற்று ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டானு. ஆம்பளை ஆள் அங்கிட்டு போ, பொம்பளை ஆள் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டு பொண்டாட்டி பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கான். அஞ்சு வருஷமா பொண்ணு பார்த்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணேன். அவன் நம்மளை தான் பார்க்கறாளா, அவளை வேற எவனும் பார்க்கறான். நான் அதுவும் அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊர். ஒரு ஆள் பிள்ளைய தூக்கிட்டு வந்தாலும் ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு செக் பண்ணி தான் உள்ள விட்டான். ஆம்பளை பிள்ளைனா நீ வச்சுக்க, பொம்பளை பிள்ளைனா உன் பொண்டாட்டிட்ட கொடுத்துரு. அதுல ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணான் தெரியுமா? வீட்டுல இருந்த பொண்டாட்டி விட்டு நைட்டியை தூக்கி மாட்டிக்கிட்டு முக்காடு ஓட்டுக்கிட்டு லேடிஸ் மாதிரியே லேடிஸோட போய் உட்காந்துக்கிட்டான். நாங்க ஒரு ஜோக்கு சொல்ல ஆண் இப்படி இடிச்சிடிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து சுக்குமல்லி காப்பி விற்கிறவன் வந்திருக்கான். இந்த நாலு லேடிஸ் சேர்ந்து வாங்கி குடிச்சிருக்காங்க. குடிச்சுவிட்டு இருநூறு ரூபா கொடுத்துருக்காங்க. அவன் சில்லறை இல்லைன்னு இருக்கான். இந்த நைட்டி ஓட்டையும் சும்மா இருக்க வேண்டியதானே, சில்லறையா இல்ல இந்த நான் தாரேன்னு நைட்டியை தூக்கிட்டு டவுசர்ல கையை விட்டுருக்கான், முடிச்சு விட்டான். அப்படிலாம் ஆள் இருக்கு. அப்படிலாம் இல்லாம நல்ல ஒரு சந்தோஷமா மகிழ்வா எல்லாரும் ஒரு சேர்ந்து உட்கார்ந்து பாக்குற மாதிரி ஒரு அமைப்பா ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. இதுதான் மிகப்பெரிய சிறப்பு. இந்த பயலுக்கு பூரா ஜாலியா இருக்கான். என்ன காரணம்? பள்ளிக்கூடம் லீவு, அதனால ஜாலியா இருக்கான். பெத்தவன் பூரா வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கான். இந்த வாத்தியாருக்கு ஏன் தான் லீவு விட்டாங்களோ தெரியுது, இந்த இம்சையை கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த இவங்களெல்லாம் ஜூன் மாசம் பள்ளிக்கூடத்துக்கு போக சொல்லுங்க, பைய தூக்கி தோல்ல போட்டு சாவு வீட்டுக்கு போற மாதிரியே போவாங்க. இப்பதான் ஜாலியா இருப்பாங்க. அதுவும் இந்த ஒன்றரை வருஷம் கொரோனாவுல பள்ளிக்கூடம் இல்லை. எங்களை மாதிரி வாத்தியாரையெல்லாம் பள்ளிக்கூடத்தை ஒற்றை அடிச்சு பெயிண்ட் அடிச்சு இவங்களையெல்லாம் பூங்கொத்து கொடுத்து வரவேற்க சொன்னாங்க. நாங்க பூங்கொத்தோட போய் நிக்கிறோம். வந்தவன்ல ரெண்டு பேரும் சொல்றான், இந்த கொரோனாவில யார் யாரோ சாப்பிட்றான், அந்த வாத்தியாரெல்லாம் சாவல போல இருக்கும் அப்படிங்கிறான். ஏன்னா அவனுக்கு அவனுக்கு அதுல ஒரு சந்தோஷம், அவனுக்கு அதுல ஒரு சந்தோஷம். ஏன்னா மக்கள் மகிழ்வா இருக்க அந்த விழாவை கொண்டாடுறாங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். நாலு பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், பத்து பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான். அதுல என் சித்தப்பன் ஒன்னா நம்பர். சேலத்துல பெரிய கம்பெனி வச்சிருக்கார். நானூறு பேர் அவர்கிட்ட வேலை பார்க்கறான். இந்த கொரோனாவுல கம்பெனியை மூடிட்டு எல்லாரையும் அவங்க சொந்த ஊருக்கு போக சொல்லிட்டாங்க. என் சித்தப்பாவும் எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டார். இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கல்ல. இவரே காலையில நாலு மணிக்கெல்லாம் அடுப்பை பத்த வைப்பாரு, கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு. எங்க ஊர்ல நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பாரு, வந்து வீட்டுல படுத்துக்கிடுவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவுல திருந்திட்டாங்கன்னு நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதா நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறேன்னு. அந்த ஆளு என்னை பார்த்து சொன்னான் பாருங்க, மயனே இந்த நூறு பேர் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டானே என்ன பண்றேன்னு சொல்லி அந்த நூறு பேருக்கும் கொடுத்தான். அந்த நூறு பேரும் பொழைச்சுக்கிட்டா என் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல. அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆளு. இந்தா எங்க டீமுக்கே தெரியும். அப்படின்னா நான் பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கிறேன்னு அர்த்தம். வயித்தெரிச்சல கும்பிடுறாங்க.
போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன். போய் உண்டியல் போடலாம் காசை எடுத்தேன். வெறும் ஐநூறு ரூபா தாளா வந்துச்சு. நம்ம முருகனுக்கு ஐநூறு ரூபா போறதுன்னு உள்ள அமுக்கிட்டு பழைய ஐம்பது ரூபா ஒண்ணு பஞ்சர் ஓட்டுனது இருந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ளவன் என்னை சொரண்டுனா என்னன்னு திரும்பி பார்த்தேன். அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியல்ல போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியல்ல போட்டா தாண்டா புண்ணியம் ஒன்னே சேரும்னு. அவன் என்னைய பார்த்து சொன்னா, உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா. எல்லாம் பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தன் தான் பழனில இருந்து தேவகோட்டைக்கு பாத யாத்திரை போனான். பொறிக்கு வழியில, பஞ்சாமிரதத்துக்கு வழியில, டீக்கு வழியில, காப்பிக்கு வழியில அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்தேன். ஆனா பாருங்க எப்படி சந்தோஷமா மகிழ்வா சிரிக்கிறாங்க பாருங்க. இப்படித்தான் இருக்கணும். இப்ப பாருங்க, பள்ளிக்கூடம் லீவ் விட்டாச்சு. எல்லாம் ஒவ்வொரு சொந்தக்காரன் ஊருக்கு போய்கிட்டு இருக்கான். எந்த பஸ் ஸ்டாண்ட்ல போனாலும் ஐயாயிரம் பேர் நிக்கிறான். எந்த பஸ் வந்தாலும் ஓடுறான். இது எங்க ஊர் பஸ்லயும் திரும்பி வந்துடுறான். நேற்று காலையில கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன், எல்லாரும் ஓடுறான், எங்க ஊர் பஸ்லயும் திரும்பி வந்துடுறான். பஸ்ல இடம் பிடிக்க வேகமா ஏறுறேன். ஒன்றரை வயசு பையன் ஒருத்தன் சீட்ல படுத்து கிடந்தான். ஐயோ யாரு பெத்த பிள்ளையோன்னு வாரி சுட்டி தூக்குறேன். அவன் சொல்றான், நான் இடம் பிடிக்க படுத்து கிடக்கிறேன், நீ போய்யா பின்னாடி அப்படின்ட்டான். ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணான் தெரியுமா? சீட்ல இடம் பிடிக்கிறதுக்கு ரெண்டு எலுமிச்சம்பழத்தையும் தாயத்தையும் அந்த இடத்துல வச்சுட்டு போயிட்டா எவனும் போய் கிட்ட உட்கார மாட்டான். ஏ உட்கார்றா ஆத்தாடி, எலுமிச்சம்பழம் தாயத்திற்கு என் குடும்பமே அழிஞ்சு போயிரு, கிட்ட போக மாட்டேங்கிறான். அரை மணி நேரம் பஸ் லேட்டு. எவன் வச்சானோ அவனே பாத்ரூம் போயிட்டு வந்து டவுசர் பாக்கெட்ல எடுத்து போட்டு உட்காந்தான். கண்டக்டர் கேட்டான், உன்னால அரை மணி நேரம் லேட்டு அப்படின்னா. அதுக்கு இவன் சொல்றான், பேசாம இரு, இல்லாட்டா தகடம் வந்துருச்சு, டிரைவர் சீட்டுக்குள்ள சொல்லிக்கிறவே வண்டி மூவ் ஆகாதுன்னா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இடம் பிடிச்சாங்க. ஒருத்தன் என்ன பண்ணான் தெரியுமா? மூணு பேர் சீட்ல இடம் பிடிக்கிறதுக்கு காரி எச்சி துப்பிட்டு போயிட்டான். எவனும் உட்கார மாட்டேங்க. அவனே வந்து துண்டு எடுத்து தொடச்சு விட்டு உட்கார்றான். ஒருத்தன் என்ன பண்ணா, வேட்டியை உருவி இடம் பிடிக்கிறான். கொழுந்தியா வருது கொழுந்தியா வருதுன்னு இவன் டவுசரோட நிக்கிறான், வேட்டியை உருவி இடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். ஆனா அந்த நேரம் இந்த மாதிரி ஒரு அம்மா வந்துச்சு. அந்த அம்மா கிட்ட இடம் பிடிக்க பையும் இல்ல, புள்ளையும் இல்ல, துண்டும் இல்ல. அந்த அம்மா எப்படி தெரியுமா இடம் பிடிச்சிச்சு? டப்புன்னு கொண்டைய கலட்டி சீட்ல வச்சுட்டு அது வாட்டில வந்துருச்சியா. அது வழியே ஒடியாந்தவன் சீட்டு சும்மா கிடக்குன்னு உட்காந்தா கொண்டை ஊசி குறுக்கால ஏத்திருச்சு. இவன் ஐயோ ஐயோ ஐயோன்னு ஓடுறான். அவன் பின்னாடி அந்த அம்மா ஓடுது, என் கொண்டையை கொடு, என் கொண்டையை கொடு, என் கொண்டையை கொடுன்னு. கடைசியா அவன் கொண்டையை தான் கொடுத்தா கொண்டை ஊசியை கொடுக்க மாட்டேன்ட்டான். ஏன்டான்னு கேட்டா டாக்டர்கிட்ட ஊசி போட போனா இதை காட்டினா தான் கரெக்டா ஊசி போடுவா, நீ கொண்டையை நீ வச்சுக்க, ஊசியை நான் வச்சுக்கிறோம்ட்டா. கடைசி வரைக்கும் அந்த அக்கா புளியூர் வரைக்கும் கொண்டையை கையில பிடிச்சிக்கிட்டே வந்துச்சு. வாழ்க்கையில அவ்வளவு சிரமம் இருக்கு. இதெல்லாம் தாண்டி தான் வாழ வேண்டியிருக்கு. இதுல நல்ல தலைப்பு கொடுத்திருக்காங்க. ஒரு மனிதனுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா? சுருக்கமா சொல்ல போனோம்னா, ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணா விளங்குவானா விளங்க மாட்டானா, அவ்வளவுதான் தலைப்பு. வேற ஒண்ணும் வித்தியாசமான தலைப்பெல்லாம் கிடையாது. இதில் திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மக்களுக்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வலம் வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டுங்க.
அசைய காதில தூது விட்டு டான் டான் டான். ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸுக்கு போடுற பாட்டு போடுறேன், நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற. நல்ல எஃபெக்ட்பா. பல்லு விளக்கு தயவு செஞ்சு, செங்கப்பொடி கலர்ல இருக்கும் உன் பல்லு. ஆஹா ஆஹா, இதை இவ்வளவு நேரம் வச்சிருந்துட்டு இப்ப தானே ஆன் பண்ணி விடுறேன். அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் இளம் வழக்கறிஞர், இன்றைய இளைஞர்களின் முன் உதாரணமாக இருக்கக்கூடியவர். ஒவ்வொரு பண்டிகை காலங்களிலும் கல்யாண மாலை நிகழ்விலே தோன்றி மிகப்பெரிய ஒரு பேச்சை கொடுத்திருக்கக்கூடியவர். இந்த இளம் வயதிலேயே தான் படிக்கக்கூடிய கல்லூரி கட்டணம் அத்தனையும் தானே சம்பாதித்து கட்டிக்கொண்டு பெற்றோருக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய, ஏறக்குறைய இருபது ஏக்கர் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு விவசாயியாக வளவரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி வழக்கறிஞர் அரிபால கிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது. டேய் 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 டேய், இது மனுஷன் செய்கிற வேலையாடா? இளம் வழக்கறிஞர் அறிமுகப்படுத்தினு சொப்பன சுந்தரி பாட்டை போடுறா ஐயா. இப்ப சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கா? அது வச்சிருந்த காரை யாரு வச்சிருக்கா? பெட்ரோல் யார் போடுறது? ஐயாவை தூக்கி மேடையில உட்கார வைடா. பழைய இரும்பு இந்த இது இந்த காரை தள்ளிக்கிட்டு போவாங்களே கராட்டக்காரன், அதே தான். உங்களை பார்த்தோன்னே அதை வாசிக்கிறான் பத்தியெல்லாம். இல்லை இல்லை, திருமணத்துக்கு பின்புதான் சந்தோஷம் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்ப போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா புல்லா வேணுமா? பன்னெண்டு மணிக்கா? அங்கே எப்ப வேணாலும் கிடைக்கும். பன்னெண்டு ஐயா ஒரு கூறா இருப்பார் போல இருக்கு ஐயா. அப்ப பாண்டிச்சேரியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு மிகப்பெரிய ரசிகர் வட்டத்தை பெற்றிருக்கக்கூடிய, பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியில் பெண்களுக்காக வரிந்து கட்டி பேசியிருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குறைய நாற்பது லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்லவர்கள். மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாளு, முத்து முத்து தவறி எனக்கு தெரியாது. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர். பழைய பாடல்களை அந்த அம்மா அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க. பழைய படத்துல நடிச்ச நடிகர்லாம் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க. பழைய படத்தை எடுத்தவங்களும் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க. பழைய படத்துல இயக்குநர்களும் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியை.
இந்த கொரோனா காலத்துல அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் தன்னுடைய கடுமையான முயற்சியால இவங்க உறவினர் திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி வச்சிருக்கார். இருநூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆளு. அந்த ஓனர் அடுத்த கம்பெனில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. அந்த அம்மா தீபாவளிக்கு திருப்பூர் பட்டிமன்றம் போயிருக்கு, பசு மேம்பாலத்துல போயிருக்கு. அந்த இருநூறு கோடி சொத்துள்ள ஓனர் எல்லாத்தையும் இழந்துட்டு பத்து பனியனை தோல்லே போட்டு வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா மேம்பாலத்திலிருந்து கூப்பிட்டு இருக்கு, ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கே வந்துட்டியா புண்ணியவதி தாயேன்னு வேட்டி சட்டையெல்லாம் கழட்டி போட்டு ஆந்திராவுக்கு போனவன் தான் இப்ப முறுக்கு புளிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான் இங்க. அவ்வளவு பெரிய ஓனரே காலி பண்ணால அந்த அம்மா. எங்களுக்கு ஓனர் மஞ்சுநாதன் தான். வந்து ஆறு மாசம் ஆகுது. சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய சென்னை இராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கை. சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுது உமா அம்மாடி அவ கண்ணுக்குள்ள. உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்குடா. இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு இருக்கு. மருதானியா செந்த வண்டியை கலக்கி அடிச்சு நல்லா கரகரன்னு இருக்கும். எனக்கு அடிக்கிற டை வெளுத்துக்கிட்டே போகுது. நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் ஏ ஆர் ரகுமானுடைய இசைக்குழுவிலே ஏழு ஆண்டு காலம் முயற்சி பண்ணார். உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. கேட்டிலே உட்காந்துருந்தான். பூட்டை தொடங்கடா பார்த்துட்டாவது போறேன் அப்படின்னு விடலையே. கடைசியில் நம்ம லட்சுமண் சுருதியில மூணு வருஷம் விடலை, பூட்டோட சரி. திண்டுக்கல் அங்கங்களை அங்கங்க அலைஞ்சுக்கிட்டு இருந்தான். அங்கேயாண்ட அலைகிறேன், இங்க வடன்னு கூட்டி வந்து வச்சிருக்க பாசத்துக்குரிய அருமை தம்பி புதுச்சட்டை உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா. நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர். இந்த ரிதம்பேடு வாசிப்பதிலேயே அவர் குடும்பமே ஒரு கலை குடும்பம். அவங்க பாரம்பரியமாக இசை பாரம்பரியத்தோடு தொன்று தொட்டு வரக்கூடிய இசை குடும்பத்தைச் சேர்ந்த பாசத்துக்குரிய அருமை சகோதரர் மதுரை கண்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா. அருமையான ஆடியோ சிஸ்டம். ஆடியோ பேர் என்ன? என்னடா பேர் சொன்னியா?
அரசு முருகன் ஆனந்தி.
அரசு முருகன் ஆனந்தி. வேற யார் பேர் இருந்தாலும் சொல்லுங்க, சொல்லிட்டு போறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களை படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய, எங்களையும் உங்களையும் வீடியோவாக படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய Gramathu Pattathari யூடியூப் சேனலுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுக்கும் ஒரு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. நம்ம ஊர் பட்டிமன்றம் நாளை மறுநாளே யூடியூப்ல ஏத்திடுவோம். நம்ம ஊர் பேரை போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டிமன்றம், உங்க முகங்கள், நம்ம ரசிக்கிறது எல்லாமே அதுல வரும். உலகமே பார்க்கிற அளவுக்கு ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறோம். எல்லாமே நல்லா ரசிக்கிறீங்க. இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக உங்கள் கைதட்டலோடு திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்ற அணியை துவங்கி வைத்து பேசி வருகிறார் மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம்.
மைக் செட்டு சுமார் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
Hello hello hello.
பட்
பண்ணிக்கான்னு கொஞ்சம் மேடைக்கு வந்து ஆகு. Hello hello. செங்கலறுத்து சிறு வீடு கட்டி அப்ப நீ ஆத்தோரு குடியிருக்கு முத்துச்சாமி ஐயா உன்னைக்கு பூலபாளத்திலே எடுத்தாங்க ஒரு விரிநூல போட்டாங்க ஒரு ஒருமுடி. அப்பா தொந்தி கணபதிய தப்ப கணபதிய மண்ணப்ப கந்த மதுக்கரையும் செல்லாண்டி பூமி வந்து ஒதுக்கல்லு போட்டு நாடு பவந்து நட்டாத்து பூச கொல்லும் எங்க காண்டி மாதாவே. அம்மாடி பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கண்ணி ஏழு ஏழு தெய்வ கண்ணி சட்டேடு லாட கண்ணி சண்டி முண்டு சாமுண்டி வராகி பிரம்மி அருக்காணி தங்கமே. இந்த பூலவளைய மண்ணிலே நாங்கோப்பட்டு இந்த முகமான ஆளு நீங்க வடக்க திருமுகமா வடநாட்டு பொன்முகமா அந்த வரகுண்ணா பெருங்குடியா மக்களுங்க அடகுளத்தாருங்க இன்னைக்கு எடுத்தாங்க ஒரு முடியாம் பொங்க. அம்மா உனக்கு மாவால் அபிஷேகம் மாவால் அபிஷேகம் பழத்தால் அபிஷேகம் பன்னீரால் அபிஷேகம். அப்பா வேட்டி திருமுகத்தா நீ குட்டி ரத்தங்க பவனாங்கூல திருமுகமா இன்னைக்கு ஆட்டு ரத்தங்க பவ. அப்பப்பா முத்துச்சாமி உன்னுடைய ஏழு தங்கைகளை நான் கூட்டக்களரியிலே கூப்பிட்டு அழைக்கிறேனே. அந்த முகம் போனால் அமர்ந்து வேப்ப மரத்தடியே விடிகால வேளையிலே இன்னைக்கு கொஞ்சம் மரத்தையிலே உத்தமாவத்தனி ஒரு சொல்லு வாசகி சத்தியந்தவராத தெய்வமே ஒன்னி வள நாட்டப்பட்டு வேறு மலை காட்டப்பட்டு நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே ஓடோடி வாங்கலம்மா. அப்பா அண்ணம்மாரு அண்ணம்மாரு சீரான பொன்முகத்தை வண்ண திருமுகத்தை வாசமுள்ள பொன் காட்டப்பட்டு ஒத்த பணம் ஏட்டப்பட்டு நடுங்கு அங்காள விட்டு நீ வெள்ள குதிரை அப்பா வெள்ள மேகம் பேருமிட்டு கருங்குதிரை அப்பா கார்மேகம் வேகப்பட்டு அங்கே கூட்டக்கலரை எல்லாம் கொத்தாதிரு முகத்தை மலையாள மலையாள எல்லையில விடையாட பெண் பிறந்த அம்மா மலையாள எல்லை விட்டுதாய ஏழு கன்னிகள் பூல நான் கூப்பிட்டு அழைக்கிறேனையோடோடி வாங்கலம்மா. அம்மாடி ஆத்த மண்ணு குளத்துல தலைமுழுக கொடி பாசம் பண்ண மண்ணு அங்க ஆத்தருகே ஊத்தரச்சு ஊத்துகள் தலை மொழி அம்மே அப்பப்பா மலையாள திருமுகம்மே.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு வர
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேரு அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு வர அல்லை கட்டுமா.